தொடர்ச்சியாக தமிழக அரசு இந்த திராவிட மாடலை வந்து மத்திய அரசு வஞ்சிக்குது. ஏன்னா இந்த மற்ற மாநிலங்களோடு இல்லாமல் பல உலக நாடுகளோடு போட்டி போடக்கூடிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியாக இருக்கட்டும், கல்வி வளர்ச்சி எல்லா மட்டத்திலையும் என்னென்னலாம் இண்டெக்ஸ் சொல்கிறீங்களோ எல்லாத்துலேயும் முன்னணியில் இருக்குது அப்படின்னு அவங்க தொடர்ந்து விளம்பரம் பண்ணுறாங்க. அதில் ஒன்று சொல்கிறது என்னென்னா, மத்திய அரசு அதுக்கு நிதி கொடுக்கல இதுக்கு அப்படி ஒன்று அவங்க சொன்னது இந்த மன்ரேகா அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அதாவது விவசாயம் இல்லாத நாட்களில் அவங்களுக்கு வேலை கொடுக்கறது. அதில் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக என்ன நடந்திருக்குன்னா, அதிகம் இல்லை, முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ஃபண்ட்ஸ் வந்து சைஃபண்ட் ஆகிருக்குது. இதில் பல விஷயங்களெல்லாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா. இதையெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் விவாதத்துக்களை எடுத்துக்காது. அதனால் இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்களும் அந்த செய்தியை பார்த்துருப்பீங்க.
அதாவது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவே எப்படி எழுதினான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவங்க ஆஃபீஸ் அங்கே நந்தனத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இன்னும் கழக கண்மணிகள் அவங்க ஜனநாயக கடமை இன்னும் செய்யாமல் இருக்காங்கன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உள்ள பூந்து நேரம் அடிச்சிருக்கணும்ல, தினகரன் அடிச்ச மாதிரி. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடியா ஊழல், முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ஊழல்.
ம் முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி, அதில் ஏதோ நூ நூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு நாலு கோடி வந்து ரெக்கவர் பண்ணிட்டோன்னு வேற சொல்கிறாங்க.
அது பெர்சன்டேஜ் வந்து ஆந்திராவை காமிக்கு கம்பேர் பண்ணும்போது முப்பத்தாறு பர்சன்ட் ரெக்கவர் பண்ணிட்டாங்களாம். ஆந்திர பிரதேஷ் ஃபைவ் பர்சன்ட் தான் ரெக்கவர் பண்ணியிருக்கான்.
அதுலேயும் பெருமை.
அதாவது இவங்களே குண்டை வச்சப்பாங்களாம், இவங்களே எடுப்பாங்களாம் அப்படிங்கிற கதையா. அதுல அந்த ஊழல் எவ்வளவு வினோதமான ஊழல் பாருங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல அந்த கிராமத்து பேர் சரியா ஞாபகம் இல்லை,
கா செல்லம்பட்டு
செல்லம்பட்டு. அந்த செல்லம்பட்டு கிராமத்துல ஒரு லேடி பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டா இருக்காங்க. அநேகமா அவங்களும் ஊப்பியா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு மக ஒரு மகன். மகன் வந்து இருபத்தி ரெண்டு வயசு. அந்த மகள் வந்து டிகிரி படித்தவங்க, பக்கத்தில் பிரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க.
காலேஜ் போய் டீச்சராகவும் இருக்காங்க.
அவங்க ஏற்கனவே ஒரு வருமானம் வருது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டு இந்த இருபத்தி ரெண்டு வயசு மகன் மேலே இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் பிரேக்கப் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் கூட கொடு அடுத்த கொடுமை, பள்ளிக்கூடம் படிக்கிற வயசுல ஒரு பையன் இருக்கான், அவங்களுக்கு ஒரு வீட்டில் மகன் இருக்கான். அந்த பையன் பேர்ல இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இது வாங்கிடுறாங்க. இதை பார்த்த உடனே அவங்க வீட்டுக்காரர் வந்து ஏதோ சாமி கும்பிட்றவராக இருப்பார், கொஞ்சம் நம்ம சனாதனத்து மேலே மரியாதை உள்ளவராக இருப்பார்னு நினைக்கிறேன், அதை பின்பற்றுவராக இருப்பார்.
ஊழ்வினை மீது நம்பிக்கை.
ஊழ்வினை ஊழ்வினை வந்து உறுத்தும், நம்மளுக்கு கர்மா நம்மளை தாக்கும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காரோ தெரியல. இதெல்லாம் ரொம்ப தப்பு, நம்ம இனிமேல் அதெல்லாம் செய்யக்கூடாது, இந்த ரெக்கவரி பணத்தில் அதுவும் சேர்ந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அவர் வந்து இதெல்லாம் தப்புன்னு அவரு சொன்னதுனாலதான் அந்த இதே ஆயிருக்கு.
இதுவே ரொம்ப ஓவரா இருக்குது அப்படின்னு இருக்காரு அவரு.
அவருக்கே பொறுக்க முடியலன்னா பாருங்க, ஒரு ஊப்பியோட கணவருக்கே பொறுக்க முடியாத அளவுல இவங்க கொள்ளை மிஞ்சி போயிருக்குன்னா எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. அதுல அடுத்த இது அதே செல்லம்பட்டு கிராமத்துல இருந்து ஐடியில வேலை பார்க்குறாங்க ஒரு ஒரு லேடி. அவங்க பேர்லயே நூறு நாள் வேலை திட்டத்துல கிளைம் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு இதுல கொள்ளை, இவங்க வந்து ஊரை அடிச்சு ஒலையில போட்டு
இல்லை, இப்போ இதை வந்து இந்த டிஜிட்டல் அட்டண்டன்ஸ் கொண்டு வரணும்னு மத்திய அரசு சொன்ன பொழுது பார்த்தீர்களா ஏழைகளை இவர்கள் எப்படி வதைக்கிறார்கள், அதே கார்பரேட்டுகளுக்கு இவர்கள் எப்படி பண்றாங்கன்னா.
ஆஹ் முடியாதுங்கிறாங்க. அதாவது திமுக வந்து தன்னை வந்து ஒரு மிதமிஞ்சிய அறிவாளியாகவும் இதுல வந்து ஒரு என்னை போன்ற பிஜேபி காரர்களை இன்னும் அதிகமாக வேலை செய்ய வேண்டுங்கிறதான் இதை காமிக்குது. இவங்க என்ன சொல்றாங்க, டிஜிட்டல் கொண்டு வரணும்னா பார்த்தீர்களா ஏழைகளை வஞ்சிக்கிறார்கள். ஊர்ல சாதாரணமா இப்போ வந்து படம் சினிமா போறதை விட பல பேர் சீரியல் தான் பார்க்குறாங்க. இப்போ சீரியல் பார்க்காம விட்டாங்கன்னு வச்சுங்க, இங்கே கோயிலுக்கு போயிருக்காங்க, உறவுக்காரங்க வந்திருக்காங்க, இல்லை ஏதோ பக்கத்து டவுனுக்கு போயிட்டு வரதுக்கு லேட் ஆகிடுது, அதுக்குள்ளே வந்துடுவாங்க. அந்த சீரியல் தான் அவங்களுக்கு ஒரு இந்த டைம் பெஞ்ச் மார்க், அதுக்குள்ளே வந்துடுவாங்க. அப்படியே வரலைன்னா கூட என்ன பண்ணுறாங்க, இதில் மொபைல் ஃபோனில் யூடியூப்பில் போய் அதை பார்க்குறாங்க. இதை வந்து எங்கள் ஊரில் எங்கள் அக்கம் பக்கத்தில் நான் பார்க்குற விஷயம் நான் சொல்கிறேன். அதே மாதிரி அஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்டா கூட நீங்கள் இது பண்ணலாம், கூகுள் பே பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமும் இவங்க என்ன சொல்கிறாங்க, கிராமத்தாலாம் படிக்காதவன், தற்குறி, கை நாட்டு இப்படிங்கிற அளவுலேயே இது மக்களை கேவலப்படுத்தி, இது மக்களை உண்மையாகவே கேவலப்படுத்திட்டு இவங்க ஒரு பக்கம் இவங்க பைய ரொப்பிக்கிறாங்க. அதனால தான் அங்கே வந்து எலக்ட்ரானிக் கொண்டு வரக்கூடாது, நீங்கள் இப்படி கொண்டு வந்தீங்க எதா இருந்தாலும் இவங்க பாருங்களேன், இவங்களுடைய இந்த சைட் ட்ராக்கிங், திமுகவோட சைட் ட்ராக்கிங், திமுக காரங்கள்லாம் வந்து பீகாரிஸை கேவலமாக பேசினது நிஜம் அப்படின்னு மோடி சொன்ன உடனே மோடி தமிழர்களை திட்டிவிட்டார். அது நீங்க ஒரு இது ஒன்று பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க யூடியூப்ல, தமிழகத்தில் இப்படி கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றதே அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்பான். ஸ்டாலின் மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு சின்ன பையன், அவனுக்கு நரைச்ச மீசையெல்லாம் ஒட்டி பதில் சொல்லுவான். கழகத்தின் ஆட்சி மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது, நாங்கள் கடனா நதியை இணைக்கப் போகின்றோம் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் நீங்க மும்மொழி கொள்கையை பற்றி தமிழகத்தின் முடிவு என்ன அப்படின்னு உடனே, அண்ணாவின் நினைவு நாளில் நாங்கள் இந்த திட்டத்தை அறிவிக்கணும், சம்பந்தா சம்பந்தம் இல்லாம ஒரு இதா இருக்கும். அதே மாதிரி விஷயம்தான் அந்த திமுகவோட. நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு முன் வச்சீங்கன்னா சைட் ட்ராக் எடுத்து அதுல பாலிடிக்ஸ் பண்றதுதான் இந்த திமுகவோட வேலை.
இதுல தான் இவங்க வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல ஏன் இது கொண்டு வரக்கூடாதுங்கிறாங்க. நவோதயா
இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம பார்த்தோம் நவோதயா, அது ஒரு விஷயம். இப்போ மதுரையுடைய மேயர் வந்து பதவி இழந்ததே அங்கே சொத்து வரி இதெல்லாம்
இது வாங்கி லஞ்சம் வாங்கி சொத்து வரியிலேயே கமிஷன் அடிச்சு அதுல
அதில் போலி இதெல்லாம் போட்டு வாங்கினதுல தான்
எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மெட்ராஸ் கார்பரேஷன் கலைக்கப்பட்டதே இவங்க ஊழல்னாலதான். அந்த அதோட இல்லாம ஊழல்னா திமுக, திமுகனா ஊழல். சர்க்காரியா கமிஷன்னா எல்லாருக்கும் யாரு ஞாபகம் வரும்? இந்த ஜஸ்டிஸ் சர்க்காரியாவே ஞாபகம் வரும். அவங்களுக்கு ஞாபகம் வர்றதெல்லாம் கருணாநிதி.
அவருக்கு பேரே இவங்களால தான்.
அந்த அளவுக்கு ஊழல்ல இருக்கக்கூடிய ஆட்சி இவங்க வந்து இந்த மத்திய அரசுக்கு எத்தனை நாள் காமிச்சு இந்த மாதிரி தமிழக மக்களை ஏமாத்த போறாங்கன்னு தெரியல. இந்த ஊழல் பணங்கள் இவர்களிருந்து பிடுங்கப்பட வேண்டும்.